அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் கூட்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர வாரத்தின் எல்லா நாட்களில் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. முருகாசன். 7/6/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர், தூத்துக்குடி அரசு மருத்துவமனை உதவி பேராசிரியர், மூளை தண்டுவடம் தலைக்காயம் அறுவை சிகிச்சை நிபுணர், நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம். ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள், சென்னை. மற்றும் EB colony ஆயிரத்தான் முத்துசெல்வி அவர்கள் குடும்பத்தார்கள். ஆயிரத்தான் முத்துசெல்வி அவர்கள் குடும்பத்தார்கள், EB colony. Sharma Mahesh தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா, பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில். திரு அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், உதவி பேராசிரியர், தூத்துக்குடி அரசு மருத்துவமனை மற்றும் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம். ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள், சென்னை. ஆயிரத்தான் ஐயா முத்துச்செல்வி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், EB colony. Sharma Mahesh தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா, பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள். உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாடி வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்த ஆஸ்பத்திரி இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்ப நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா.
வாங்கம்மா வாங்க.
சுகி.
போங்கம்மா, மெதுவா போங்க. போங்க ஐயா, இல்லைங்க மெதுவா போங்க. போங்க அம்மா, முன்ன போங்கம்மா, முன்ன போங்க.
கஞ்சி நீ பார்க்கலையோ? அங்க வச்சு ரெண்டு கிட்ட எடுத்து அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 7-6-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. சாப்பிட வேணுமா? ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு டாக்டர் ராஜாMவிக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள்,
கொஞ்சம் போட்டு இந்த சைடு போங்க.
மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், உதவி பேராசிரியர், தூத்துக்குடி நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம் மற்றும் ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ஈபி காலனி ஆயிரத்தான் ஐயா முத்துச்செல்வி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள்.
கொஞ்சம் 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 போதும்.
உங்க இடது கை பக்கம் நின்னுங்க. சோறு இங்க கொடுத்த உடனே அந்த தட்டில் வைங்க. தட்டில் வேணா இப்படி எடுத்துக்கிடுங்க எனக்கா. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் சர்மா மகேஷ் தம்பதியர்கள், குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா குடும்பத்தார்கள், பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள். தட்டில் வேணுமாச்சு, அது அங்கே வைங்க. இதை எடுத்துடுங்க. பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிச்சு வைங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிக்கிடலாம். எது எதுல எது எது போடணும்னு சொல்லுங்க. பாட்டி பாட்டி நீங்க அங்கே தள்ளி போகணும். எது எது போடணும்னு சொல்லுங்க.
சொல்லுங்க அண்ணா. இது வாங்கிட்டாங்க. பாட்டிமா இந்த சைடு வாங்க,
முருகா நம்ம தட்டில் வேணுமா?
இந்த சைடு வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி அக்கா இடது கை பக்கமா கொடுங்கக்கா. உங்க பாத்திரத்தை உங்க இடது கை பக்கமா கொடுங்க. இப்படி கொடுங்க. அங்க போக வேற தட்டில் வேணுமா? எடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல் இருந்தமா வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா?
இந்த சைடு போங்க,
யாரை சேர்த்துருக்குக்கா? எந்த ஊருக்கா?
போங்க.
எங்க? நாளைக்கு மட்டும் கிடையாது, திங்கள் செவ்வாய் வாரத்தில் 6 நாள் உண்டு. திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வர டைம் 12லேருந்து 1:30 வரை. குடிக்க தண்ணி வேண்டாம், 5 லிட்டர் கேன்ல புடிச்சுக்கிடுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு. வெள்ளைப்போடு ஜீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்படி போட்டு வாங்கிடுங்க. பக்கத்து போயிட்டு வாடலாம் தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க.
வாங்கம்மா.
தேவையான காட்டி வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்கிறவனும் இன்னொரு ஆள் பசியாத்த உதவும்.
சாப்பிட வேணுமாம்மா? எல்லாத்தையும் பாருங்க. இங்க வாங்க.
எல்லாத்துலயும் பருப்பு.
இங்க வாங்க, இங்க வாங்கம்மா.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசனம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு என்ன வேணும்?
இந்தாங்க, தள்ளி நின்றுடுங்கம்மா. இது என்னதும்மா? சாம்பார்.
தட்டில் வேணுமா? இந்தாங்க.
வச்சிருங்க. கொஞ்சம் நவுண்டுருங்க.
மற்றும் உயர்திரு டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், மூளை தலைக்காயம் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர், நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம், உதவி பேராசிரியர் தூத்துக்குடி டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பத்தில்.
இதுல சாம்பார், இதுல தயிர். நவுந்து வந்துருங்க. பாட்டி பாட்டி நவுளுங்க. நில்லுங்க நில்லுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க நில்லுங்க. பாத்திரத்தை எடுங்கம்மா. நில்லுங்க, இங்க நில்லுங்க. ஐயா கையில வைங்க.
மற்றும் உயர்திரு ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் மற்றும் இபி காலனி ஆயிரத்தான் ஐயா முத்துச்செல்வி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் இபி காலனி
என்னம்மா சரியா? தள்ளி நில்லுங்க, தள்ளி வாங்க. இந்தாங்க, குடிங்க. அது பச்சை கொடுங்க.
தட்டில் வாங்கலையா?
ஆமா, வாங்கல.
மற்றும் மகேஷ் சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா குடும்பத்தார்கள் பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள்.
இந்தாங்க, வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க. சாப்பிட வேணுமா? ஐயா நில்லுங்க. சாப்பிட கொடுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
இந்தாங்க, நவுந்துருங்க.
முருகாசன்.
நில்லுங்க ஐயா, அங்கேயே நில்லுங்க ஐயா.
கஞ்சி வேணுமா? பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
நாளைக்கு கிடையாதுன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடையாது.